அக்கா, அப்புறம் உங்ககிட்ட ஏதாவது வந்து சொன்னாலும் நான் சம்பளம் கொடுக்கல எடுக்கலன்னு ஏதாவது சொல்லிச்சு போயினாலும் எப்படி? இல்ல லட்சுமி, வயல்ல வச்சு பேசுனதான். அதுக்கப்புறம் நான் யாரையும் பார்க்கவும் இல்லை பத்துக்க. பின்ன பாருங்க அக்கா, நம்ம வயல்ல செய்தாலே குடுக்கறது கஷ்டம். இது பக்கத்து வயல்ல இவ்வளவு வேலையை செஞ்சுட்டு என்கிட்ட சம்பளத்தை கேட்க. வசந்தி எல்லாம் புலம்பி புலம்பி தான் போனா. நான் பின்ன கண்டுக்கிடல. சரி விடு, 2 நிமிஷம் புலம்புவ, அப்புறம் தானா வருவாவ பாரு. லட்சுமி. ஆ என்னக்கா? இல்லம்மா, சாயங்காலம் போல வந்திருந்தேன், வீட்டுல நீ இல்ல. எங்க போயிருந்தியோ? வயலுக்கு தான்க்கா போயிருந்தேன். ஏக்கா? இல்லம்மா, பால் வாங்க வந்தேன், காணலையே, அதான் கேக்கேன் பாரு. ஆமாக்கா, வயலுக்கு தான் போயிருந்தோம். ஏன், ஏதாவது விஷயம் சொல்லணும்னே தேடி வந்தியே? ஆமா ராணி, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தான் தேடி வந்தேன். நீ வேற வீட்டுல இல்ல, உன் வீட்லயே வந்து பார்த்தேன், வீட்லயும் யாரும் இல்ல. அதான் இங்க வந்து எப்படி நீ நிப்பான்னு தெரிஞ்சுதான் வந்தேன். யாரு என்ன தேடினாலும் அவில தேடினாலா? ராணியை தான் தேடினேன் லட்சுமி. ராணி இருக்க இடத்துல தானே நீ இருப்பா, அதான் உன்னையும் தேடினேன். என்னக்கா, என்ன விஷயம்? அதான் எங்க சொந்தத்துல ஒரு பையன் இருக்காமா, அவனை உன் மோளுக்கு கேப்போமா எப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். என்னக்கா, என்ன வேலை பார்க்கறான் ஏதாவது தெரியுமா? வெளிநாட்டுலதாம்மா இருக்கேனா, நல்லா படிச்சிருக்கியான் பாத்துக்க. அதான் அவன் ஊருக்கு வரான், கல்யாணத்தை எடுத்துட்டு போலான்னு வீட்டுல எல்லாரும் ஆசைப்படியாவ. அதான் அவன் படிச்ச பிள்ளையா வேணான்னு கேட்டாவ. எனக்கு உன் மூளைதான் ஞாபகம் வந்து, எப்படி பேசுவோமா எடுப்போமா எப்படி சொல்லு. இப்படி திடீர்னு கேட்டா என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியலக்கா. நான் இவ வேலையை விட்டு வந்தோன்னா வீட்டில் கேட்டுட்டு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லியேக்கா. சீக்கிரமா கேட்டுட்டு பதில சொல்லுமா. ஆ சரியா? ஆ சரிக்கா. என்னக்கா, பிள்ளை இப்பதானே படிச்சுக்கிட்டு இருக்கா, உடனேவா கல்யாணம் பண்ணி கொடுக்க போறிய? இல்ல, நல்லதாட்டு வந்துச்சுன்னா பேசி முடிச்சிடலான்னு பாக்குறேம்மா. என்னை வீட்டையும் கேட்டுக்கிட்டு பார்த்துட்டு பேசுங்க அக்கா. இதுவே 4 வீட்டுல புரணி பேசிட்டு தெரியறதுக்கு இது நேரம் கரெக்டா இருக்கா? இதுக்கு வேற சொந்தக்கார பையனா எப்படி இருப்பானோ யாது இருப்பானோ பாத்துக்கிடுங்க. ஆ சரி லட்சுமி. இல்ல வாங்கக்கா, உள்ள போவோம். கொஞ்ச நேரம் அந்த பூண்டளவு துவால் எடுக்கணும் பாத்துக்கோங்க, வாங்க. சரி பின்னவா.
எப்பா என்ன டயர்டா இருக்கப்பா. இன்னைக்கு நிறைய வேலை செஞ்சது போல இருக்குமா. உனக்கு எப்படி?
ஆமா chinna ponnu, இன்னைக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக தான் வேலை செஞ்சிட்டோம். உடம்பெல்லாம் நல்லா டயர்டா தான் இருக்கு.
என்ன வசந்தி அக்கா, ஒன்றும் சொல்லாம இருக்கிறிய?
ஆமாண்ணா, இன்னும் என்னத்த சொல்லதுக்கு? சும்மா இருந்த என்ன வாணி கூட்டிட்டு போயிட்டு வயல்ல வேலை செய்ய விட்டுட்டு கை ரெண்டும் ஒரே எரிச்சலா இருக்கு தெரியுமா?
ஏக்கா சாரிக்கா.
சாரி கேட்டா எல்லாம் போயிருமா? ச்சே, லட்சுமி அக்காளுக்கு வயல்ல செஞ்சிருந்தாலாவது பாதிக்கு பாதி ரூபாயாவது வாங்கியிருக்கான். இங்க பாரு, யாருக்கு வலையிலயோ செஞ்சு கொடுத்து கையெல்லாம் அப்படி எரிச்சலா இருக்கு. நானே யோசிச்சேக்கா, ஒரு நாளா இல்லாத திருநாளா நீங்க இன்னைக்கு நல்லா வேலை செஞ்சிய. போச்சா, ஆப்பு வச்சாச்சா? உங்க ரெண்டு பேரையும் முதல்ல தரணும்னா சும்மா இருந்த என்ன இழுத்துக்கிட்டு போயிட்டு சம்பளம் தருவாவ, அது தருவாவ, இது தருவாவன்னு சொல்லிட்டு என் போக்குல நான் வீட்லயே இருந்திருந்தேன்னா ஒரு பிளவுஸ் தச்சிருந்தா நான் 1500 ரூபா வாங்கியிருப்பேன். அதையும் கெடுத்து.
நாலு முடி அநியாயம் பண்றியா? ஒரு பிளவுஸுக்கு 1500 ரூபாயா?
ஐயையோ, நம்ம வாயாலே உளறிட்டோமே. எப்படி எப்படி சமாளிக்க? 1500 என்ன சொன்னேன்? 150 150ன்னு சொன்னேன். உன் காதுல 1500 விழுந்திருக்குமா இருக்கும்.
உமா, உன் காதுல எப்படி கேட்டு?
எனக்கு 1500ன்னு தான் கேட்டு chinna ponnu.
அது எப்படி ரெண்டு ரூபா காதுலயும் ஒரே போல 1500 இவ்வளோ? ஆனா நல்லா தான் சம்பாத்தியம் அப்படிதானே வீட்டுல இருந்து?
வா chinna ponnu. ஆமா, சம்பாதிச்சிட்டாலும் யாருன்னா ஒரு பிளவுஸுக்கு 1500 தரா? நீ வேற. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ உனக்கு உடனே இப்படி வந்துடும். போ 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 போ.
ஆனா அடுத்தவிய வீட்டுல இருந்து சம்பாதிக்காவ, அப்படி பண்ணியாவ இப்படி பண்ணியாவன்னு அடுத்தவிகளுக்கு நல்லா அழுங்க. ஆனா உங்க விஷயத்த மட்டும் வெளியே விட்டுறாதீங்கன்னா.
சும்மா எது chinna ponnu, நான் எங்க டெய்லியா மிஷின்ல இருக்கேன். வருஷத்துக்கு ஒன்று, ஆட்டுக்கு ஒன்று, ஆவணிக்கு ஒன்று இருக்கேன். மற்றபடி நான் என்ன ஃபுல்லாவா இருந்து சம்பாதிச்சிட்டு இருக்கேன் சொல்லலாம்.
ஆமா, சம்பாதிச்சிட்டாலும் இதுல வேற தனியா பிசினஸ் தொடங்குவோன்னு தொடங்குனா மட்டும் நீங்க எங்க பிளவுஸுக்கே 1500 ரூபா வாங்குறிய.
chinna ponnu, அது கன்ஃபார்ம். பிஸ்னஸ் தொடங்குறது தொடங்கத்தான் போறோம். அது யார் என்ன சொன்னாலும் நம்ம கேட்கவே கூடாது. நம்ம தொழில் நம்ம தொடங்க தான் போறோம். எப்படி
பாப்போம், இந்த பேச்சு கடைசி வரை இருக்கான்னு பாப்போம்.
எங்க ரெண்டு பேரும் போனீங்க? இல்ல நாங்க இங்கதான் இருந்தோம், நீங்க பாக்கலையா?
இங்கே இருந்தீங்களா? யாரை ஏமாத்த பாக்குறியா? எவ்வளவு நேரம் அங்க இங்க போயிட்டு வரேன், இங்க இருந்தோம் சொல்லியா? எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
அத்தை, நாங்க இங்கதான் இருந்தோம். இங்கன்னா இந்த சோஃபால இல்ல, வீட்டுக்கு கொஞ்சம் வெளியே இருந்தோம். நீங்க கவனிக்கலையோ?
வீட்டுக்கு வெளியே இருந்தீங்களா? எத்தனை வாட்டி கூப்பிட்டு காதே கேட்கல.
எது நீங்க டிவிய சவுண்ட் வச்சு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அதனாலதான் நீங்க கூப்பிட்டது எங்களுக்கே கேட்டிருக்காதுன்னு நினைக்க பார்த்துடுங்க.
ஆமா, வந்து வீட்டோட உள்ள வேலையில பாக்கணும் கிடையாதா? இருந்து கும்மாளம் அடிச்சுட்டு கும்மாளம்.
கொஞ்சம் பொறுங்க அத்தே, உங்களுக்கு டீ தானே வேணும். 5 நிமிஷத்துல வசந்தி அக்கா போட்டு எடுத்துட்டு வந்துருவாவ. எது வசந்தி அக்கா போட போறாவளா? இழுவ, இது உன் வீடு. யாரு வீடா இருந்தா என்னக்கா, இதெல்லாம் நம்ம வீடு. போங்கக்கா, ஃப்ரிட்ஜில் பால்லாம் வச்சிருக்கேன், போங்க போய் நம்ம 3 பேருக்குமா சேர்த்து அழகா டீ போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா, போங்க.
என்ன வசந்தி, அதான் அவ சொல்லியா எல்லாம் இருக்கு, நீ போய் டீ போடுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா? போ.
இந்த நான் போறதே.
ஒண்ணுக்கு ஒண்ணு பொறாம பிடிச்சது. இவ அவ திரட்டனி, அவ இவ திரட்டனி. ஆக மொத்தம் நம்மள பந்து போல கூட அடிச்சதான் செய்யாளுவ.
கிளவி போனா இவ எழும்ப மாட்டாளே. எக்கா இன்னும் கிளம்பலையே நீங்க?
என்ன வசந்தி, என்ன பச போட்டா ஒட்டி வச்சிருக்கா? போ போய் டீ போட்டு சொன்னேன்.
ஆ ஆ என்ன போறது எழுவ.
எப்படி உமா, எப்படி உன்னால மட்டும் நாலு முடிய வேலை வாங்க முடியுது? ஆ?
ஆமா chinna ponnu, இவள எல்லாம் கிடைக்கிற கேப்ல கொஞ்சம் கொஞ்சம் வேலை வாங்கணும் பாத்துக்க. இவ எத்தனை நாள் நம்மள்ட்ட வேலை வாங்கியிருப்பா. இதான் எங்க அத்தைக முன்னச்சு சொன்னா அவ மாறி ஒரு வார்த்தை பேச மாட்டா. அதனாலதான் சொன்னேன்.
இருந்தாலும் நீ சூப்பர் உமா.
செல்வா இங்கதான் வெயிட் பண்ண சொன்னான். வந்து கால் பண்ணி 10 நிமிஷம் ஆயாச்சு. 5 நிமிஷத்துல வரேன்னு சொன்னா இன்னும் காணல. திரும்ப கால் பண்ணலாமா? வேண்டாம், வரட்டும். வந்தோடனே ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு அவங்க கிட்ட கரெக்டா கேட்கணும். பாவம், 2 நாள் போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. என்ன இவ இதுல நிக்கியா? நாகர்கோயில போகணுமான்னு கேட்டவரை கூட வேண்டான்னு சொன்னா அப்ப ஏன் இங்க வந்து நிக்கியா? இதா ஐயோ, இவங்க ஏன் கிட்ட இங்க வந்தாங்கன்னு தெரியலையே. எப்படி சமாளிக்கிறது? ஐயா, எனக்கா என்ன இந்த பக்கம்?
இல்ல கீதா, நான் இங்க சும்மா தான் வந்தேன். நீ என்ன இங்க இந்த பக்கம்? நாகர்கோவில் போகணுமான்னு கேட்டதுக்கு இல்லக்கா போவல அப்படி இப்படின்னு சொன்னா இப்ப பஸ் ஸ்டாப்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
இல்லக்கா, என் கூட படிச்ச ஒரு பொண்ணு வரேன்னு சொல்லியிருந்தா. அதான் என் வீட்டுக்கு வரக்கு அவளுக்கு வழி தெரியாது. பஸ் ஸ்டாப்ல நின்று கூட்டிட்டு போறேன்னு சொன்னேக்கா, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன் கூட படிச்ச பொண்ணா? உன் கூட படிச்ச பொண்ணு அப்ப செல்வாக்கும் தெரிஞ்ச பொண்ணா தானே இருக்கும். ஆமாக்கா, செல்வாக்கும் தெரியும் தான். சரிக்கா.
என்ன இவ நம்மளை விரட்டுறதுலயே ஒரு குறியா இருக்கா, என்னமோ இருக்கு. அப்புறம் கீதா, இந்த மாசம் ரேஷன்ல வாங்கிட்டே எப்படி?
இல்லக்கா, இனிதான் வாங்கணும். சரிக்கா, நீங்க டைம் ஆகுதுன்னா கிளம்புங்க. நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்க்கா.
ஓ அப்படியா, சரி கீதா, நீ வேற உன் ஃப்ரெண்டுக்கு வெயிட் பண்றேன்னு சொல்லியா? சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வா, நான் போறேன்.
ஆ சரிக்கா. இன்னும் அவளை காணல, எப்ப வருவாளோ?
இவா முழிக்க முழிக்கும் பதறிய பதட்டத்துக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு. என்னன்னு பார்க்கணுமே.
கொஞ்ச நேரம் எங்கேயும் தனியாவே போக முடியல. உடனே சுத்தி முத்தி வந்துறியாளோமா, எங்க போறா யாதுக்கு போறானே. ச்சே, நிம்மதி என் ஃப்ரெண்டு கூட கூட பேச முடியல. வீட்டுல போனா அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல. ச்சே, பயந்து பயந்து பேச வேண்டியதா இருக்கு. என்ன இந்த செல்வாவை இன்னும் காணல?
ஹாய் கீதா.
ஓஹோ, உன் வீட்டுக்கு வழி தெரியாத ஃப்ரெண்டு இவன் தானா?
என்ன செல்வா இவ்வளவு லேட் பண்ணிட்டா? எவ்வளவு நேரமா நான் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன் தெரியுமா? நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாம் அங்கேயும் போங்க போறவங்க என்ன பார்த்துக்கிட்டே போறாங்க.
வர வழியில கொஞ்சம் டிராபிக் கீதா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா?
அது ஒரு முக்கியமான விஷயம் செல்வா, உன்கிட்ட தான் பேசணும், அதனாலதான் வர சொன்னேன்.
சொல்லு கீதா, என்ன விஷயம்?
இல்ல செல்வா, இங்க வச்சு பேசினா யாராவது பாத்துட போறாங்க. வா, நம்ம அந்த பக்கத்துல கடை இருக்கு இல்லையா, அங்க கடையில போய் ஜூஸ் குடிச்சிட்டே இருந்து பேசலாம், வரியா?
சரி பின்ன வா.
என்ன செல்வா, ஆபீஸ்ல இருந்து அப்படியே இங்க வரியா எப்படி?
ஆமா கீதா, வீட்டுக்கு போயிட்டு வர முடியுமா? உமா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், அவ எங்க போறான்னு கேட்கணும், சண்டை வரணும், அதனாலதான்.
பாத்தியா செல்வா, எவ்வளவு பயந்து பயந்து பேச வேண்டியதா இருக்கு.
ஆமா கீதா, நீ வா.
முதல்ல பஸ் ஸ்டாப்ல இருந்து பேசலான்னு சொன்னா, அப்புறம் என்ன ஜூஸ் கடை கூட்டிட்டு போறா? உமா கிட்ட இதை சொல்லணுமே. கீதா சரியே கிடையாது. இத உமா கிட்ட உடனடியா சொல்லணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.